கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் கே.டி.லால்காந்த வளமான நாடு அழகான வாழ்க்கை வேலை திட்டத்தின் கீழ் ஹிமிகம இலவச காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட முன்னூற்றி முப்பத்து நான்கு பயனாளிகளுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் வடமாகாண ஆளுநர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
දුප්පත් ජනතාවගේ දුප්පත්කම නැති කිරීමට මේ අමාත්‍යාංශයෙන් කරන්න පුළුවන් හැමදේම කරන්න කියන වගකීම.
மக்களின் காணி தொடர்பிலான பிரச்சினையை மிக விரைவில் தீர்க்கப்பட வேண்டிய விடயமாகும். வனஜீவராசிகள் திணைக்களம் உங்களின் காணிகளை தங்களின் இடமாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டுள்ளது.
අනිවාර්යෙන් ඉක්මනින්ම කරලා අවසන් කර යුතු වැඩක් තමයි ජනතාවගේ ඉඩම් පිළිබඳ ප්‍රශ්නය අවසන් කිරීම.
மக்கள் இது தொடர்பில் எமக்கு தொடர்ந்தும் கடிதங்கள் எழுதுகின்றனர். நாம் குறித்த பகுதிகளில் பல வருடங்களாக வசிக்காமையினால் அது காடாக மாறியுள்ளது.
මම සහ අපි හොඳටම දන්නවා වනජීවී එකත් තමුන්නාන්සේලා යම් යම් කාලවල පදිංචි වෙලා හිටපු, වගා කරපු, කටයුතු කරපු සමහර ඉඩම් වනජීවී එක යටතට ගැසට් කරලා තිබෙනවා.
அதனை அவர்கள் பிடித்துள்ளதாக எம்மை சந்திப்பவர்கள் கூறுகின்றனர். இந்த அரசாங்கம் அந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளது. வனவள திணைக்களமும் உங்களின் காணிகளை பிடித்துள்ளன. இங்கு மாத்திரமன்றி தென்பகுதியிலும் இந்த பிரச்சினை காணப்படுகிறது. விவசாயிகள் தங்களின் பயிர் செய்கை நிலங்களை பிடித்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். அந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான செயற்பாடுகளை நாம் முன்னெடுத்து வருகின்றோம்.
අපිට ජනතාව ලියුම් එවනවා, අපිව හම්බ වෙන්න එනවා, ඇවිල්ලා කියනවා අපි සමහර වෙලාවට හිටපු නැති දවස්වල, කාලවල, අවුරුදුවල මේවා කැලේට ගියා.
எல் ஆர் சியின் கீழ் இன்று காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான காணிகளுக்கான உறுதிப்பத்திரம் இன்று உங்களுக்கு கையளிக்கப்பட்டுள்ளன. தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் இந்த நிகழ்ச்சி இன்று கிளிநொச்சியில் இருந்து ஆரம்பமாகின்றது.
එතකොට ඒවා වනජීවි එක ඒගොල්ලන්ට අල්ලගෙන. සියලු දෙනාම එකට එකතු
வவுனியா மதவு வைத்துக்குளத்தில் உள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை பார்வையிடுவதற்காக வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று சென்றிருந்தார். எட்டு வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை பொதுமக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாதுள்ளமை தொடர்பிலும் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார்.
මධ්‍යස්ථාන හදලා දැන් අවුරුදු අටක්.
இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை அமைத்து எட்டு வருடங்கள் ஆகின்றன. ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவில் இது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் பணத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதனை செயற்படுத்த நாம் எதிர்பார்த்துள்ளோம். இதில் ஐம்பது கடைகள் உள்ளன. பிரதி அமைச்சர் உபாலி இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் இங்குள்ள கடைகளை சுத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். கடைகளுக்கு மின்சாரம் வழங்கும் வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வவுனியாவிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் ஏனைய மாவட்டங்களுக்கு அனுப்பும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். செப்டம்பர் மாதத்தின் முதல் பகுதியில் இதனை திறக்க எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ නිසා වවුනියාවේ මේ ආර්ථික මධ්‍යස්ථානයේ කඩපතානය ලබන මාසේ මුල් සතිය ඇතුළත විවෘත කරන්න අපි සැලසුම් කරනවා.